திருச்சி அருகே செயல்படும் பாராமெடிக்கல் கல்லூரி மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி மத்திய மண்டல ஐஜியிடம் இளைஞர் பேரவையினர் புகார். ஏகலைவன் இளைஞர் பேரவையின் மாநில தலைவர் வழக்கறிஞர் வடிவேல் தலைமையில் பத்துக்கும் மேற்பட்டோர் இன்று திருச்சி டிவிஎஸ் டோல்கேட் அருகில் உள்ள மத்திய மண்டல காவல்துறை தலைவர் அலுவலகத்தில் புகார் மனு அளித்தனர். அம்மனுவில் தற்கொலைக்கு முயன்ற கல்லூரி மாணவர் காவல் நிலையத்தில் கொடுத்த புகாரின் அடிப்படையில் நடவடிக்கை எடுக்காது காவல்துறையினரை கண்டித்து உரிய நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி அம்னுவில் தெரிவித்திருந்தனர். பின்னர் செய்தியாளர்களுக்கு மாநில தலைவர் வழக்கறிஞர் வடிவேலு அளித்த பேட்டியை காணலாம்.
பயப்பட வேணாம்.
சமயபுரம் பக்கத்தில் பைபாஸில் இருங்கலூரில் கிருஷ்ணா பாராமெடிக்கல்னு ஒரு காலேஜ் இருக்குது. அந்த காலேஜில் என்ன பண்ணுறாங்க, கடந்த ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு நர்சிங் மாணவி சூசைட் பண்ணி இறந்து போயிட்றாங்க. இப்போ இந்த ஒரு பதினாறாம் தேதி அன்றைக்கி ஒரு பையன் அந்த காலேஜோட தொடர்ந்து கல்வி கட்டண கல்வி கட்டண கொள் கொள்ளையாலும் மன ரீதியால் உளவியலாலும் ஜாதிய துன்புறுத்தலாலுமே வந்து ஒரு பையன் சூசைட் அட்டன் பண்ணுறான். அவன் கொடுத்த புகார் மீது இந்நாள் வரைக்கும் நடவடிக்கை எடுக்கலை. இதில் கண்டித்து நம்ம என்ன பண்ணுறோம், இது வந்து காவல்துறை த தலைமைக்கு தெரியப்படுத்தணுங்கிறக்காக ஒரு காத்திருப்பு போராட்டத்தை பர்மிஷன் கேட்கணும், ரெஃப்யூஸ் பண்ணி நம்மள்ட்ட கொடுக்குறாங்க. நேற்று முந்தா நாள் டிஜிபி சங்கர்ஜிவால் ஜா சார் அவர்கள் ஒரு ஒரு அறிக்கையை வெளியிட்றாங்க. அருமையான இது, வரவேற்கத்தக்க ஒரு அறிக்கை. என்னென்னா, எந்த காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தாலும் அங்கே உடனே வழக்கு பதிவுப்பட்டு சம்மந்தப்பட்ட காவல்துறைக்கு அனுப்பணும் அப்படிங்கிறது சாரோட உத்தரவு. அப்படி இருக்கிற பட்சத்தில் பதினாறாம் தேதி அன்னைக்கு ஒரு இன்டிமேஷன் வருது, ஒருத்தனை சூசைட் முயற்சி பண்ணுறான்னு. அவனை என்னவோ அக்யூஸ்டு மாதிரி, அதாவது புகார் கொடுத்தவனை ஒரு அக்யூஸ்டு மாதிரி டீச் பண்ணி அவனை காவல் நிலையத்தில் வர வச்சு விசாரிக்காமல் சம்மந்தப்பட்ட கல்லூரி நிர்வாகத்துக்கு வர வச்சு அவனை மிரட்டி அவன் புகார் மீது மேல்நடவடிக்கை தேவையில்லை அப்படின்னு சொல்லி ட்ரீட்மெண்ட்ல இருந்தவனை வர சொல்லி மிரட்டி எழுதி வாங்கி அந்த பெட்டிஷனை க்ளோஸ் பண்ண நினைக்கிறாங்க. நம்ம என்ன சொல்கிறோம், காவல்துறைங்கிறது பொதுமக்களுக்கானது, மாணவர்களுக்கானது, ஒரு பாதுகாப்பாக இருக்கும் அப்படிங்கிறது நம்ம நம்புகிறோம். இப்படி ஒரு சூழ்நிலையில் நிர்வாகம் என்னமோ சம்பளம் கொடுக்குற மாதிரி அவங்களுக்கு எதிராக அவங்களுக்கு ஆதரவாக ஒரு பாதிக்கப்பட்ட மாணவர்களை மிரட்டிக்கிட்டு ஒரு மெத்தனை போக்காக கள்ளத்தனமாக வந்து காவல்துறை நடந்துக்குதுங்கிறது எங்களோட பேரவை சார்பாக நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். அதனால் சம்மந்தப்பட்ட காவ சமயபுரம் காவல் ஆய்வாளர், கொள்ளிடம் காவல் உதவி ஆய்வாளர், காவல்துறை துணை கண்காணிப்பாளர் லால்குடி இவர்கள் மீது துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்கணுங்கிறது தான் எங்களோட கோரிக்கை.
திருச்சி அருகே செயல்படும் பாராமெடிக்கல் கல்லூரி மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி மத்திய மண்டல ஐஜியிடம் இளைஞர் பேரவையினர் புகார். ஏகலைவன் இளைஞர் பேரவையின் மாநில தலைவர் வழக்கறிஞர் வடிவேல் தலைமையில் பத்துக்கும் மேற்பட்டோர் இன்று திருச்சி டிவிஎஸ் டோல்கேட் அருகில் உள்ள மத்திய மண்டல காவல்துறை தலைவர் அலுவலகத்தில் புகார் மனு அளித்தனர். அம்மனுவில் தற்கொலைக்கு முயன்ற கல்லூரி மாணவர் காவல் நிலையத்தில் கொடுத்த புகாரின் அடிப்படையில் நடவடிக்கை எடுக்காது காவல்துறையினரை கண்டித்து உரிய நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி அம்னுவில் தெரிவித்திருந்தனர். பின்னர் செய்தியாளர்களுக்கு மாநில தலைவர் வழக்கறிஞர் வடிவேலு அளித்த பேட்டியை காணலாம்.
பயப்பட வேணாம்.